ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை தினமும் சொல்லிக் கொண்டிருந்தால் பரம ஏழை கூட செல்வந்தராகி விடுவார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இந்த மந்திரத்தை தினமும் காலை எழுந்து குளித்துவிட்டு சுவாமி விளக்கேற்றி வச்சுண்டு ஜபம் பண்ணினா நாம் எதை நினைத்து ஜபம் பண்றோமோ அது அப்படியே நடக்கும். மகா பெரியவா சொல்லியிருக்கார். நீ பரம ஏழையா, கவலைப்படாதே. இதை தினமும் நம்பிக்கையோடு ஜபம் பண்ணினா செல்வந்தனாகி விடுவாய். இந்த மந்திரத்தை ஜபம் பண்றதுக்கு சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னோட குல தெய்வம் யாராக இருந்தாலும் இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் சரி, யாரை நினைத்து வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். கலியுகத்தில் கைமேல் பலன் தரக்கூடிய மகா மந்திரம் இது. மகா பெரியவா தன் பக்தர்களுக்கு உபதேசித்த ஐந்து எழுத்து மந்திரம் இது. என்ன மந்திரம்? அம்பகவ என்பதுதான் இந்த மந்திரம். இதை நம்பிக்கையோடு தினமும் சொல்லிக்கொண்டு வந்தால் பணப்பிரச்சனையிலிருந்து ஆரோக்கியம் வரைக்கும் எல்லாமே சரியாகிவிடும். முதலில் எது செய்யறதோ இருந்தாலும் நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கையோடு ஜபம் பண்ணினோம் என்றால் நிச்சயம் பலன் கிடைக்கும். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.